நிஜமான சுகம் வரும் வரை சிறுகதை. ஆசிரியர் பர்வதவர்த்தினி அவர்கள். வீட்டுக்குள்ளிருந்து வந்து கொண்டிருந்த பேச்சுக்குரலை கேட்டு எழுந்து உட்கார்ந்தான் திண்ணை மீது படுத்திருந்த ராஜாபாதர். ஒன்று அந்த வீட்டு அம்மாளின் குரல், மற்றொன்று அது சாமிநாதனின் மகள் லட்சுமியாகத்தான் இருக்க வேண்டும். அவள்தான் வார்த்தைகளை அப்படி நீட்டி நீட்டி பேசுவாள். உள்ளே அம்மாவுக்கு துணையாக இருக்கும். ஊருக்கு போகின்ற அவசரத்திலே ஐயா வந்து வேணுவை வீட்டுக்கு காவலாக படுத்துக்க சொன்னதும் அந்த பையன் நீங்க போங்கப்பான்னு என்னை அனுப்பிவிட்டு குடிசையில முடங்கிக்கிட்டதும் எத்தனை நல்லதா போச்சு. காதை தீட்டி கொண்டான் ராஜாபாதர். ஏண்டி லட்சுமி, உங்க அப்பன் உனக்கு கல்யாணம் கட்டி வைக்கிறதா எண்ணி வச்சிருக்கானா? என்னம்மா அப்படி கேட்டுக்கிட்டீங்க? எனக்கு என்ன அப்படி வயசாயிடுச்சு? ஏன் நீ என்ன பச்சை குழந்தையா? நம்ம வீட்டு லீலாவுக்கு கல்யாணமாகி அவளோட பையன் நாலாம் கிளாஸ் படிக்கிறான். நீ லீலாவுக்கு ஒரு வருஷம் முன்னால பிறந்தவில்லையோ? இருக்கும். நாளைக்கு உங்க அப்பா இந்த பக்கம் வந்தா கேட்கத்தான் போறேன். அது போகட்டும், உன் மனசுல யாரையாவது நினச்சிக்கிட்டு இருக்கியா? ராஜாபாதர் காதை ஜன்னலோரம் வைத்தான். போங்கம்மா, பேசாம போய் தூங்குங்க. நான் தூங்குறது இருக்கட்டும், சும்மா சொல்லுடி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்கிட்ட சொல்றதால உனக்கு லாபம்தான். வந்து எங்கள் வீட்டுக்கு எதிரில் இருக்கிற வேணுவை, அந்த ராஜாபாதரோட மகன் அவர்தான். தேள் கொட்டுவது போல இருந்தது ராஜாபாதருக்கு. உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லவா? இப்படி ஜன்னல் வழியா திண்ணையை எட்டிப்பாரு. உன் மனசுல இருக்கிற அந்த வேணுதான் படுத்துக்கிட்டு இருக்கான். ராஜாபாதர் போர்வைக்குள் ஒளிந்தான். விடியற் காலையில் வீட்டுக்கு போன ராஜாபாதர் வேணுவை பார்த்து மனதுக்குள்ளேயே உருமினான். டேய், உனக்கு காதலா? அதுவும் சல்லி காசுக்கு வழியில்லாத அந்த சாமிநாதனோட பொண்ணு லட்சுமியோடவா? தூங்கிக் கொண்டு இருந்த வேணு ஒரு முறை திரும்பி படுத்தான். இடுப்பை துளாவினான் ராஜாபாதர். பகீர் என்றது. முடிந்து வைத்திருந்த இரண்டு ரூபாயை காணவில்லை. நல்லாத்தான் விடிஞ்சிருக்கு பொழுது என்று பொழுதின் மேல் பழியை போட்டவாறு கீழே உட்கார்ந்தான் அவன். அவனுடைய மனைவி ரங்கம்மா விழித்து கொண்டாள். என்னங்க காலையிலே கடுகடுன்னு என்னாச்சு? ஏய், உன் பிள்ளை உருப்படுவானாடி? இல்லை கேட்குறேன், உருப்படுவானா? அவனுக்கு எதிர்த்து விட்டு பெண் மேலே காதலாம். அந்த பொண்ணு சினிமாவில் சுத்தரா போல தோப்பு தொரவுன்னு இவனோட சுத்த போறாளாமே.
உங்ககிட்ட சொன்னாளா? கண்ணை கசக்கி கொண்டு எழுந்த வேணு கேட்டான். தொலைச்சிடுவேன். நேத்து ராத்திரி நான் ஐயா வீட்டு திண்ணையில படுத்துக்கிட்டு இருந்தப்ப உள்ளார அந்த பொண்ணு அம்மா கிட்ட தன்னோட மனசை திறந்து இந்த உதவாக்கர பயல் ஆடுறத காட்டிச்சு. அந்த ஆட்டத்தை நீங்களும் பார்க்க வேண்டியது தானே? ரெங்கம்மா குறுக்கே கேட்டாள். அடிப்போடி, ராத்திரி அந்த பொண்ணு தன் ஆசையை சொல்லிச்சு. அவ மருமகளா வரப்போறான்னு சொல்ற பொழுதே இடுப்புல வச்சிருந்த காசை காணல. எத்தனை? முழுசா ரெண்டு ரூபாய். எங்கேயாச்சும் பள்ளத்துல விழுந்து கிடக்கும். அதுக்காக அந்த பொண்ணை வையாதீங்க, அது தங்கமான பொண்ணு. வேணு இந்த பேச்சை கேட்டு சிரித்தபடி வெளியேறினான். இரவு மணி பத்து இருக்கும். அருகே இருந்த ஓலை திரையரங்கில் சினிமா பார்த்துவிட்டு வந்து கொண்டிருந்தாள் லட்சுமி. தலை நிறைய பூ. வெற்றிலை கடை அருகே நின்று கொண்டிருந்த வேணு வேகமாக அவள் அருகில் வந்தான். லட்சுமி! ஒரு வினாடி நின்று திரும்பி பார்த்தாள் அவள். கூட்டம் கலைந்து கொண்டு இருந்தது. நேற்று ராத்திரி ஏன் அப்படி உளறின? போங்க. உளரத்தான் உளறின. திண்ணையில யார் படுத்திருக்காங்கன்னு பார்த்துட்டாவது உளரக்கூடாதா? ஏன், நீங்க தானே? இல்லை, எங்க அப்பன். போங்க, நான் சொன்னதை கேட்டப்புறமா நீங்க தூங்கியிருக்க மாட்டீங்களே. நல்லா தூங்கினேனே எங்க வீட்டில். நேற்று ஐயா வீட்டு திண்ணையில தூங்காம கிடந்தது எங்க அப்பா, உன்னோட வருங்கால மாமனார். திகைத்து நின்றாள் லட்சுமி. பயப்படாத, நான் வந்து படுத்து நீ பேசினதை கேட்டிருந்தா ஒன்றுமே நடக்காம போனாலும் போயிருக்கும். நல்ல வேளை கேட்க வேண்டியவரே கேட்டுட்டு வீட்டில் காத்திருக்கார். தானே கோபம் தணிஞ்சு வேகமாக நடையை போட்டாள் லட்சுமி. அவள் மனதில் சிறு குறை. பொழுது விடிந்து எழுந்து வந்த திண்ணையை ஒரு நோட்டம் விட்ட பொழுது அங்கே விழுந்து கிடந்த இரண்டு ரூபாயை எடுத்து வீட்டுக்கார அம்மாளிடம் கொடுத்த பொழுது அவள், வச்சுக்க நீயே, உன் மனசுல இருக்கிற வேணுதான் உனக்காக போட்டுட்டு போயிருப்பான். ஆசையா பூ வாங்கி வச்சுக்க, சினிமா பாரு, வேணுவோட அப்பா கிட்ட சொல்லி நான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யறேன் என்று அதை அவளிடமே திருப்பி கொடுக்க லட்சுமியும் இன்ப கிளுகிளுப்பில் தன்னை ஆழ்த்தி கொண்டு பூச்சரம் குலுங்க சினிமா பார்த்துவிட்டு திரும்பி வருகின்ற பொழுது இந்த வேணு வந்து உண்மையை சொல்லாமலே இருக்கப்படாதா? கற்பனை சுகத்தில் மிதந்து கிடந்த லட்சுமி அது விடுபட்ட வெறியிலே ஒரு முறை உடல் சிலிர்த்தாள். நிஜமான சுகத்துக்கு அவள் நெஞ்சம் ஏங்கியத. தன்னையும் அறியாமல் திரும்பி பார்த்தாள். கடையோரமாக தொங்கிய கயிறு முனை நெருப்பிலே பீடி பற்ற வைத்து கொண்டு இருந்தான் வேணு. குலுங்கலான சிரிப்பு ஒன்றை உதிர்த்துவிட்டு மேலே போனாள் லட்சுமி. அன்பானவர்களை, பர்வதவர்த்தினி அவர்கள் எழுதிய நிஜமான சுகம் வரும் வரை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.